Nirmala சீதாராமனிடம் எவ்வளவு தங்கம் இருக்கு தெரியுமா? இந்தியாவின் முதல் முழுநேர பெண் நிதியமைச்சர் Nirmala Seetharaman. இவர் தனது எட்டாவது பட்ஜெட்டை வரும் பிப்ரவரி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை தாக்கல் செய்கிறார். தற்பொழுது சாமானியர்கள் முதல் பெரிய பிசினஸ் தலைவர்கள் வரை Nirmala Seetharaman வெளியிடும் செய்திகளை நோக்கி உள்ளது. ஏனெனில் இவர் தாக்கல் செய்யும் பட்ஜெட்டில் என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்கும் என்ற கேள்வியும் யாருக்கெல்லாம் நன்மை கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பும் நிறைந்துள்ளது. இந்த நேரத்தில் Nirmala சீதாராமனின் மத்திய அமைச்சர் என்பதற்கு அப்பாற்பட்ட வாழ்க்கை, அவருடைய தற்பொழுதைய சம்பளம், படிப்பு, நிகர மதிப்பு உள்ளிட்ட தகவல்கள் குறித்து பார்க்கலாம். Nirmala Seetharaman அப்படி பாரதிய ஜனதா கட்சியின் தலை சிறந்த தலைவர்களில் ஒருவராகவும் இருந்து வருகிறார். மேலும் அப்படி இவர் தற்பொழுது இந்தியாவின் அரசியல் சூழ்நிலையில் தனக்கென ஒரு இடத்தை உருவாக்கி கொண்டுள்ளார். இந்திய வரலாற்றில் முழு நேர இலாகா ஒதுக்கப்பட்ட முதல் பெண்மணி என்பதால் அவர் நிதியமைச்சராக உயர்த்தப்பட்டது ஒரு வரலாற்று தருணம். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி தமிழ்நாட்டின் மதுரையில் பிறந்த சீதாராமன் ரயில்வே ஊழியரான நாராயணன் சீதாராமனுக்கும் இல்லத்தரசியான சாவித்திரிக்கும் பிறந்தவர் ஆவார். இவர் முசிறி, திருச்சிராப்பள்ளி, திருவெண்காடு, தஞ்சாவூர் மற்றும் சேலம் மாவட்டங்களில் தமிழ் ஐயங்கார் பிராமண குடும்பத்தில் இருந்து வந்தவர். மேலும் டாக்டர் சீதாராமனின் கல்வி பயணம் சென்னை மற்றும் திருச்சி பள்ளியிலிருந்து அப்படி டெல்லியில் உள்ள புகழ்பெற்ற ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம், அதாவது ஜே என் யூ வரை சென்றுள்ளது. திருச்சிராப்பள்ளியில் உள்ள சீதாலட்சுமி ராமசுவாமி கல்லூரியில் பொருளாதாரத்தில் இளங்கலை பட்டப்படிப்பு முடித்த அவர் அப்படி ஜே என் யூவில் பொருளாதாரத்தில் முதுகலை மற்றும் எம்ஃபில் பட்டமும் பெற்றுள்ளார். அவர் தனது வருங்கால கணவர் பரகலா பிரபாகரை அப்படி ஜே என் யூவில் சந்தித்தார். இவருக்கும் மாறுபட்ட அரசியல் சித்தாந்தங்கள் இருந்த போதிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் பிஜேபியுடன் இணைந்த சீதாராமனுடன் பிரபாகர் மணமுடிந்தார். மற்றொரு பக்கம் அவர்களுக்கு பரகலா வங்கமாயி என்ற மகளும் உள்ளார். மேலும் அவரது முந்தைய பதிவில் சீதாராமன் வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சராக இருந்தார் மற்றும் கார்ப்பரேட் விவகாரங்களில் ஈடுபட்டார். அவரது அரசியல் பயணத்தில் இரண்டாயிரத்தி மூன்றிலிருந்து இரண்டாயிரத்தி ஐந்து வரை தேசிய மகளிர் ஆணையத்தின் உறுப்பினராகவும் பாஜகவின் செய்தி தொடர்பாளராகவும் இருந்துள்ளார். மேலும் அப்படி Myneta.info என்ற இணையதளத்தின்படி Nirmala சீதாராமனின் மொத்த சொத்து மதிப்பு இரண்டு கோடியே அறுபத்தி மூன்று லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒரு ரூபாய் ஆகும். இதில் அசையும் மற்றும் அசையா சொத்துக்களும் உள்ளன. அவரின் முன்னூத்தி பதினைந்து கிராம் தங்கமும் இரண்டு கிலோ வெள்ளியும் வைத்திருக்கிறார். சொந்தமாக மாருதி சுசுகி டிசைர், அதாவது ஏழு லட்சத்தி முப்பத்தி மூன்றாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஏழு என்ற விலையிலும் ஹூண்டாய் ஐ டென் மூன்று லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரத்தி நானூறு மதிப்பிலும் வைத்துள்ளார். பஜாஜ் செட்டாக் ஸ்கூட்டர் அப்படி சீதாராமனின் பெயரில் உள்ளது. ஹைதராபாத் அருகே சுமார் பதினாறு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள விவசாயம் அல்லாத நிலம் அவருக்கு உள்ளது. அவரது அசையா சொத்தின் மதிப்பு ஒரு கோடியே தொண்ணூத்தி எட்டு லட்சத்தி எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாய் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அறுபத்தி ஐந்து லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி நூத்தி நாற்பத்தி எட்டு ரூபாய் தனிநபர் கடனாகவும் உள்ளது. அவர் தனது ராஜ்யசபா தேர்தல் பிரமாண பத்திரத்தில் தன்னிடம் நாற்பத்தி மூன்றாயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள பணமும் எழுபத்தி ஒன்பது லட்சத்தி ஐநூத்தி இருபத்தி ரெண்டு வங்கியில் நிலையான வைப்பு தொகையும் இருப்பதாக அறிவித்துள்ளார். அதே போல எல்ஐசி போன்ற பிற காப்பீடுகளில் நாலு லட்சத்தி நாற்பத்தி மூன்றாயிரத்தி ஐநூறு இருப்பதாகவும் கூறப்பட்டுகிறது.
மற்றொரு பக்கம் Nirmala Seetharaman இந்திய அரசாங்கத்தின் மிக முக்கியமான பதவிகளில் ஒன்றாக உயர்த்தப்பட்டு அவருடைய திறமை நாடு முழுவதும் உள்ள பெண்களுக்கு உத்வேகத்தை அளிக்கிறது. நடுத்தர அப்படி வர்க்க பின்னணியில் இருந்து உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டின் நிதியமைச்சராக இருக்கும் அவரது பாதை, அர்ப்பணிப்பு, புத்திசாலித்தனம் ஆகியவை அவரின் அரசியல் புத்திசாலித்தை வெளிப்படுத்துகிறது. மேலும் இதற்கிடையில் வரும் ஒன்று பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நிதியமைச்சர் Nirmala Seetharaman காலை பதினோரு மணிக்கு நாடாளுமன்றத்தில் நிதியமைச்சர் தனது பட்ஜெட் உரையை நிகழ்த்துவார். இந்த எட்டாவது பட்ஜெட் உரையில் தொழில்துறையினர் மற்றும் வரி செலுத்துவோர் பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிக்கும் நோக்கில் வருமான வரி சலுகை மற்றும் கேபெக்ஸ் புஷ் மற்றும் ஜிஎஸ்டி பகுத்தறிவு மற்றும் பல முக்கிய அறிவிப்புகளை எதிர்பார்க்கின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.